இனப்பெருக்கம். இனப்பெருக்கம் அப்படின்னா என்னது? பெற்றோர்கிட்டேருந்து சேய் உயிரிகள் உருவாகுது அப்படின்னா அதுக்கு பேர் இனப்பெருக்கம். இந்த இனப்பெருக்கம் மொத்தம் மூணு வகையில் நடைபெறுது உயிரிகளில். அதாவது பாலிலா இனப்பெருக்கம், பாலினப்பெருக்கம், கன்னி இனப்பெருக்கம் அப்படின்னு மூணு இருக்குது. இப்போ பாலினப்பெருக்கம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஆண் பெண் அப்படிங்கிற வேறுபாடு உள்ள ரெண்டு உயிரிகள்கிட்டேருந்து ஒரு சேய் உயிரி உருவானது அப்படின்னா அதுக்கு பேர் பாலினப்பெருக்கம். ஆனால் பாலிலா இனப்பெருக்கம் அப்படின்னா ஆண் பெண் அப்படிங்கிற எந்த ஒரு வித்தியாசமே இல்லாமல் ஒரே ஒரு உயிர்கிட்டேருந்து சேய் உயிரி உருவாகுது. ஒரு சேய் உயிரி உருவாகலாம், நிறையா உருவாகலாம். ஸோ ஒரு பெற்றோர்கிட்டேருந்து நிறையா சேய் உயிரிகள் உருவாகுது அப்படின்னா அதுக்கு பேர் தான் பாலிலா இனப்பெருக்கம். ஸோ பாலினப்பெருக்கம்னா ஆண் பெண் வேறுபாடுள்ள ரெண்டு உயிரிகள் சேர்ந்து சேயை உருவாக்குது. பாலிலா இனப்பெருக்கம்னா ரெண்டு உயிரிகளுமே என்னது, ஆண் பெண்கிற வித்தியாசம் இருக்காது, ஒரே ஒரு பேரண்ட்டு தான் இருக்கும், அதுலேருந்து சேய் உயிரி உருவாகும். லாஸ்ட் ஒன் வந்து கன்னி இனப்பெருக்கம் அப்படின்னா கன்னினாவே நம்மளுக்கு என்ன வரும்? பெண் அப்படின்னு அர்த்தம். ஸோ கன்னி இனப்பெருக்கம்னா வெறும் பெண் உயிரிகள்கிட்டேருந்து மட்டும் என்ன உருவாகுது? சேய் உயிரி உருவாகும். இதில் முக்கியமாக வந்து கன்னி இனப்பெருக்கத்தில் வந்து கருவுறுதல்ங்கிறது நடக்காது. அண்ட செல்லேருந்து நேரடியாக சேய் உயிரிகள் உருவாகுது அப்படின்னா அதுக்கு பேர் கன்னி இனப்பெருக்கம். கன்னி இனப்பெருக்கம்ங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட், அடிக்கடி இந்த கொஷினை வந்து கேட்பாங்க. இப்போ பார்க்க போகிறது பாலிலா இனப்பெருக்கம். பாலிலா இனப்பெருக்கம்னா என்ன சொன்னோம்? ஒரே ஒரு பெற்றோர் தான் இருப்பாங்க, அதுலேருந்து உயிரிகள் உருவாகும். இந்த மாதிரி பாலிலா இனப்பெருக்கம் நிறைய உயிரிகளில் வெவ்வேறு முறைகளில் வந்து நடைபெறுது. ஒன்று வந்து பிளவுறுதல், அடுத்தது முகிழ்தல், துண்டாதல், இழப்பு மீட்டல் அப்படின்னு பாலிலா இனப்பெருக்கம் வந்து மொத்தம் நாலு வகைகள் இருக்குது. இதில் ஃபஸ்ட்டு டைப் வந்து பிளவுறுதல். பிளவுறுதல்னாவே என்னது? அந்த வார்த்தையிலே ஆன்சர் இருக்குது. என்ன அப்படின்னா ஒரு உயிரி கட்டாகி என்ன பிளவுற்று நிறைய உயிரிகளை வந்து உருவாக்கும். அது வந்து ரெண்டு உயிரியும் உருவாக்கலாம், நிறையா ஒன்றுக்கு மேற்பட்ட பத்து இருபது எவ்வளோ வேணாலும் உருவாக்கலாம். ஸோ ஒரு உயிரி உடஞ்சி நிறைய உயிரிகளை உருவாக்குது அப்படின்னா அதுக்கு பேர் பிளவுறுதல். ஓகேவா? ஸோ இந்த பிளவுறுதல் வந்து இன்னும் நம்மளுக்கு வந்து நிறைய விதங்களில் வந்து நடக்குது. ரெண்டு நாலு மொத்தம் அஞ்சு விதங்களில் வந்து நம்மளுக்கு பிளவுறுதல் நடக்குது. என்ன ஃபஸ்ட் என்ன? இரு சம பிளவு முறை, பல பிளவு முறை, ஸ்போர் உருவாக்கம், ஸ்ட்ரோஃபிலா ஆக்கம், அடுத்து வந்து பிளாஸ்மோட்டமி. மொத்தம் அஞ்சு வகையில் வந்து நடக்குது. ஸோ இந்த வகைகள்லாம் என்ன அப்படிங்கிறத நம்ம உள்ளே பார்ப்போம். பாலிலா இனப்பெருக்கத்தில் பிளவுறுதல் அப்படிங்கிற ஒரு முறை பார்த்தோம் இல்லையா? அந்த பிளவுறுதல் அப்படின்னு பார்த்தோம்னா அதுலேயும் மொத்தம் நாலு வகைகள் இருக்குது. எளிய ஒழுங்கற்ற இருசம பிளவு, கிடைமட்ட இருசம பிளவு, நீள்மட்ட இருசம பிளவு, அடுத்தது சாய்வு மட்ட இருசம பிளவு. ஸோ இருசம பிளவு அப்படின்னாவே ஒரு பெற்றோர் என்னாகும், ரெண்டாக பிளந்து ரெண்டு உயிரிகளாக உருவாகிறது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியுது. இதில் வந்து எளிய ஒழுங்கற்ற இருசம பிளவு அப்படின்னா அமீபாவில் நடக்குது. ஏன் அப்படின்னா அமீபாவுடைய ஷேப் எப்போவுமே வந்து ஒரே மாதிரி இருக்காது, கண்ணாபின்னான்னு தான் இருக்கும். அதனால் இந்த ஒரு உயிரி என்ன ஆகுது, அமீபா கட்டாகி இரு உயிரிகளாக பிரியுது. அதனால இருசம பிளவு. அது ஒழுங்கற்ற வடிவத்தில் இருக்கனால ஒழுங்கற்ற இருசம பிளவு. ஸோ எப்போவுமே இருசம பிளவு நடக்கும்போது என்னாகும், அதனுடைய உட்கரு சைட்டோபிளாசம் எல்லாமே என்ன ஆகுது, அப்படியே ரெண்டு உயிருக்கும் அப்படியே நீள் வாக்கில் பிரிஞ்சு ரெண்டு உயிரிகளாக மாறுது. ஓகேவா? அடுத்ததாக பாரமீசியத்தில் கிடைமட்ட பிளவு நடக்குது. அதாவது கிடைமட்டம் அப்படின்னாவே இது வந்து ஒழுங்கான ஒரு உயிரி, இதனுடைய ப நடுவில் என்ன கிடைமட்டத்தில் என்ன ஆகுது, பிரியுது. அதனுடைய உட்கரு சைட்டோபிளாசம் எல்லாமே என்ன ஆகுது, நீள்வாக்கில் அப்படியே பிரிஞ்சு தனித்தனி உயிரிகளாக மாறுது. அடுத்து யூக்ளினால நீள்மட்ட இருசம பிளவு. இது என்ன ஆகுது, நீளமாக அதுக்கும் உட்கரு சைட்டோபிளாசம் எல்லாமே என்ன ஆகுது, ரெண்டு பக்கமும் அப்படியே பிரிஞ்சு ரெண்டு உயிரிகளாக மாறுது. லாஸ்ட் ஒன் வந்து சாய்வு மட்ட இருசம பிளவு அப்படின்னா என்னென்னா, ஒரே உயிரி நம்மளுக்கு இங்கே பாரமிசியம் பார்த்தோம் இல்லையா, இது என்ன ஆகுது, நேராக வெட்டுது இல்லையா. ஆனால் அதில் என்ன ச சாய்வு மட்டம் அப்படின்னா ஒரு உயிர் இப்படி நீளமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், கிராஸாக சாய்வு மட்டத்தில் அதனுடைய உட்கருவெல்லாம் பிரிஞ்சு ரெண்டு உயிரிகளாக மாறுது. அப்படி இருந்துச்சுன்னா அதுக்கு பேர் சாய்வு மட்ட இருசம பிளவு முறை அப்படின்னு பேர். அடுத்து ஸ்ட்ரோஃபிலா ஆக்கம் அப்படின்னா இது ஒரு சிறப்பு வகை கிடைமட்ட பிளவு. ஓகேவா? அதாவது ஆர்லியா அப்படிங்கிற இந்த உயிரியில் ஒரே நேரத்தில் கிடைமட்ட பிளவுகள் வந்து நிறைய உருவாகும். ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா பாரமீசியத்தில் ஒரு கிடைமட்ட பிளவுன்னு. ஆனால் இந்த உயிரில் என்னாகும், ஒரே நேரத்தில் அதிகப்படியான கிடைமட்ட பிரிவுகள் பிரிஞ்சு எல்லாமே ஒவ்வொரு உயிரிகளாக வந்து உடனே மாறும். ஸோ அந்த மாதிரி பிரிஞ்சது அப்படின்னா அதுக்கு பேர் ஸ்ட்ரோஃபிலா ஆக்கம் அப்படின்னு சொல்கிறது. அடுத்தது பிளாஸ்மோட்டமி. பிளாஸ்மோட்டமி அப்படின்னா என்ன அர்த்தம்னா, பல உட்கருக்கள் உள்ள ஒரு ஒரு அமீபாவில் என்ன உருவாகுதுன்னா பல உட்கருக்கள் உள்ள சேய் உயிரிகள் உருவாகுது அப்படின்னா அதுக்கு பேர் பிளாஸ்மோட்டமி. இப்போ எக்ஸாம்பிளாக அமீபாவில் வந்து ஒரு அஞ்சு அஞ்சு நியூக்ளியஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அஞ்சு உட்கருக்கள் உள்ள ஒரு அமீபா உடஞ்சி நிறைய சேய் உயிரிகள் உருவாகுது. அந்த சேய் உயிரிகளுக்குள்ளே என்னாகும், உடனே ஒவ்வொரு உட்கருக்குள்ளேயும் அஞ்சு அஞ்சு உட்கருக்கள் உருவாகும். ஸோ அந்த மாதிரி அதிகப்படியான எண்ணிக்கையில் உள்ள உட்கருக்கள் உள்ள சேய் உயிரிகள் உருவாகுது அப்படின்னா அதுக்கு பேர் தான் என்னது, பிளாஸ்மோட்டமி. லாஸ்ட் ஒன் வந்து ஸ்போர் உருவாக்கம். ஸ்போர் உருவாக்கம் எப்போ நடக்கும் அப்படின்னா சாதகமற்ற சூழ்நிலையில் மட்டும்தான் இது நடக்கும். அதாவது அதுக்கு தேவையான சாப்பாடோ இல்லை தண்ணியோ கிளைமேட்டோ இது எல்லாமே வந்து அதுக்கு சாதகம் இல்லாத சூழ்நிலையில் அமீபா என்ன பண்ணும் அப்படின்னா அப்படியே ஒரு இடத்துல இருக்க ஆரம்பிச்சிரும். ஆனால் உள்ளே இருக்கும்போது என்னாகும், அதுக்கு உள்ளே உள்ள உட்கருக்கள் வந்து நிறைய பிரிஞ்சு அதிகமாக உட்கருக்கள் வந்து உருவாகிக்கிட்டே இருக்கும்.
அப்புறம் அதனுடைய உட்கருக்கள் ஒவ்வொன்றுக்கும் மேலே மேல் உறைகளும் உருவாகுது. ஸோ இந்த மாதிரி மேல் உறைகள் உருவாகி உள்ள உட்கரு இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு பேர் தான் ஸ்போர்கள் அப்படின்னு பேர். இப்படி உருவான இந்த அமீபா என்ன ஆகுது, கொஞ்ச நாள் ஆகும்போது அதுக்கு சாதகமான சூழ்நிலை, அதுக்கு தண்ணியோ சாப்பாடோ ஏதோ ஒன்று கிடைக்கும்போது என்னாகும், இந்த வெளியில் உள்ள உறைகள்லாம் உடஞ்சி அந்த அமீபா மட்டும் தனியாக வரும். ஸோ இதுக்கு பேர் தான் ஸ்போர்கள் உருவாக்கம் அப்படின்னு சொல்கிறது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது முகிழ்தல், இதெல்லாம் வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you.